விநாயகரை வழிபட்டு பூஜையை ஆரம்பிப்போம். பூஜைக்கான துவரம்பருப்பு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். விளக்குகள் சிகப்பு திருநூல் போட்டு 9 அகல் விளக்கு தயார் பண்ணி நான் வச்சுருக்கிறேன். வேலுக்கு வந்து நம்ம ஒரு எலுமிச்சம்பழம், இது நம்ம இந்த 2 நெய் தீபம், 2 பக்கமும் இருக்குது ஏற்றக்கூடிய 2 நெய் தீபம். இது வந்து 9 நாணயம் வச்சுருக்கேன் எடுத்து. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு புதுசாக கிடச்சா கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை பூஜைக்கு மட்டும் நம்ம இதை யூஸ் பண்ணிட்டு திரும்ப எடுத்து வச்சுக்கலாம். 9 வாரம் நமக்கு தேவைப்படும். வந்து நான் இதுக்கெல்லாம் சந்தன குங்குமம்லாம் இட்டு வச்சுட்டேன். இப்போ நம்ம துவரம் பருப்பு வந்து அது அதுலேயும் ஃபுல்லாக அகல் விளக்குலேயும் ஒவ்வொரு அகல் விளக்குலேயும் நம்ம நிறச்சிக்கிட்டே வருவோம். செவ்வாய் உரையில் நம்ம ஏற்றக்கூடிய தீபம் வந்து துவரம்பருப்பு தீபம். 9 தீபம் ஏற்றுறது தான் மிகவும் சிறப்பு. வைத்தீஸ்வரன் கோயில் நான் எப்போ போனாலுமே துவரம்பருப்பு நான் வீட்டிலேருந்து கட்டி எடுத்துகிட்டு போயிடுவேன். அங்கே போயிட்டு நான் வந்து 9 தீபம் துவரம்பருப்பு அப்படியே பரப்பி வச்சு 9 அகல் தீபம் அது மேலே ஏற்றி வச்சுட்டு நான் வருவேன். குங்குமம் இட்டுட்டு இப்போ நம்ம வந்து இந்த காசு வந்து ஒரு ஒரு துவரம்பருப்பு பக்கத்துலேயும் நம்ம ஒரு காயின் வைக்க போகிறோம். அடுத்தது பூ வைப்போம். இப்போ ஒரு ஒரு காசு ஒரு ஒரு துவரம்பருப்பு பக்கத்துலேயும் வச்சுட்டு நம்ம அதில் வந்து தான் நம்ம அகல் விளக்கை வச்சு நம்ம நெய் தீபம் ஏற்ற போகிறோம். இந்த சிகப்பு திருநூல் போட்டிருக்கிறேன். இப்படியா 9 விளக்கையும் நீங்கள் வந்து 9 காயினும் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு தான் போய் வச்சுட்டு காட்டுறேன். அப்படியே ஒரு ஒரு காயின் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு தீபம் அப்படியே வச்சுட்டு போங்க. தெக்க 108 அர்ச்சனை நம்ம எதாலாக்கும் செய்கிறோம். செவ்வாய்க்கிழமைனா நம்ம வந்து குங்குமத்தால் வந்து 108 அர்ச்சனை வந்து நம்ம செஞ்சுக்கிறது ரொம்ப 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 சிறப்பு. அந்த குங்குமத்தை எடுத்து நம்ம இதை பாருங்கள் பின்னாடி. இப்போ பிள்ளையாருக்கு வந்து பூ வச்சிட்டோம், முருகருக்கு பூ வச்சிட்டோம், வேலுக்கு பூ வச்சு ஒரு எலுமிச்சம்பழமும் நம்ம வச்சுருக்கிறோம். முருகருக்கும் நம்ம சந்தன குங்குமம் சாத்தி பூக்கள் வச்சுட்டோம். நம்ம எப்பவும் கும்பிட்ற முருகர் இருக்கார் நம்மள்ட்ட, அவருக்கும் வந்து மலர் சாட்டியிருக்கோம். அடுத்தது நம்ம வந்து இந்த எண்ணெயை வந்து நிரப்பி எல்லாத்துலேயும் நிரப்பிக்குவோம். தேவையான அளவு நிரப்பிக்குங்க. செவ்வாய்க்கிழமையில மட்டுமாச்சும் இதை ஏற்றி செவ்வாய் ஓர துவரம்பருப்பு தீபம். இந்த தீபம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இந்த செவ்வாயோட பலன்களை இந்த ஒரு மந்திரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இன்றைக்கி. அந்த மந்திரத்தில் வந்து 108 முறை நம்ம சொல்லி பூக்களாலோ இல்லை குங்குமத்தாலோ இல்லை விபூதியாலோ நம்மளால் எது இயலுதோ அதை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணி எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அது குங்குமமாக இருக்கும். நம்ம வைத்தீஸ்வரன் கோயில் முக்கியமான முருகன் கோயிலுக்கு நீங்கள் போகக்குள்ள கொஞ்சம் கையில் உங்கள் கைப்பிடி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அதை அப்படியே தூவிட்டு நிறையா கொட்டணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து சாமி அதில் நிற்கணுங்கிறதுக்காக தான் நான் கொஞ்சம் நிறையா கொட்டியிருக்கேன். அதை எடுத்து நம்ம சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை குருவிகளுக்கு போடணும் அப்படின்னு நினைக்கிற நீங்களும் போடுங்க. அதை வந்து இப்போ நான் அந்த தீபத்துல எல்லாம் ஏற்ற போகிற தீபத்தில் இருக்கிற அந்த காசையும் இந்த துவரம்பருப்பையும் தீபம் எரிஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா அதை ஒரு முக்கியமான ஒரு நம்ம ஒன்று செய்ய போகிறோம். அதை நான் உங்களுக்கு எப்படி செய்கிறதுங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன். அதனால் நம்ம குடும்பத்தில் வந்து நல்ல செல்வ வளர்ச்சி, நம்ம குடும்பத்துக்கு எல்லா வகையிலையும் நன்மை நடக்கும். தீபம் ஏற்றுவோம் நம்ம.
இந்த தீபம் நம்ம ஏற்றுறதுனால நமக்கு சொந்த வீடு வாங்குகிற வாய்ப்பு வரும், திருமணம் நம்ம வீட்டில் கைகூடும், வேலை வாய்ப்பு, குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு, கணவருக்கு நல்ல வேலை வாய்ப்பு, இப்படி வந்து மங்களகரமான விஷயங்கள்லாம் நம்ம இல்லத்தில் எழுந்தருளும். அருமையான சிறப்பு மிக்க தீப வழிபாடு. அதுவும் இந்த கார்த்திகை மாதம் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் ஏற்றி வழிபடுறப்போ கண்டிப்பாகவே எல்லா நல்ல பலன்களும் நடக்கும். இதுக்கான ஒரு மந்திரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அந்த மந்திரத்தையும் நீங்கள் 108 முறை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்வது மிகவுமே சிறப்பாக இருக்கும்.
இது வந்து முருகனுக்கே உரிய செவ்வாய் பகவானோட அருளை முழுமையாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய தீப ஆராதனையோடு அவரோட அருளை பெற்றுத்தரக்கூடிய உச்சிஷ்ட மந்திரம் அப்படின்னு சொல்கிறது. ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் மவ்வும் சரவண பவா. அடுத்தது ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் மவ்வும் சரவண பவா. இப்போ 108 முடிஞ்சிருச்சு. இந்த முடிச்சு நமக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? அப்போ 108 மந்திரம் முடிஞ்சிருச்சு. நம்ம சாதாரணமாக மந்திரம் ஜபிக்கிறத விட இந்த உத்ராட்ச மணியை வச்சு நம்ம ஜபிக்கக்குள்ளே அந்த மந்திரம் வந்து லட்சம் மடங்கு பலன் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் லட்சம் ஒரு ஏற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அனைத்து பலனும் கிடைக்கும் அப்படின்னு சித்தர் பெருமான் நமக்காக சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து மிக மிக விசேஷமான துவரம்பருப்பு தீபம். அது கூடயே உங்களுக்கு காசும் வச்சுருக்கேன், 90 ரூபாய் இருக்கிறது. இது வந்து முருகனுக்காக நம்ம அதை வந்து நம்ம இந்த இது பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த துவரம்பருப்பையும் அந்த காசையும் நான் இங்கே 3 மஞ்சள் கிழங்கு வச்சுருக்கிறேன். விரலி மஞ்சள் மகாலட்சுமியை வேண்டி வச்சுருக்கிறேன். அந்த 3 மஞ்சளையும் வச்சு கொஞ்சம் ஏலக்காய் கற்பூரம் வேணால் மடித்து அதை வந்து ஒரு முடிச்சாக இட்டு நீங்கள் உங்களோட பணம் வைக்கிற பெட்டி கல்லாப்பெட்டியில் வச்சுங்க. இதை திரும்ப நீங்கள் அடுத்த செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணக்குள்ளே அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். துவரம்பருப்பு கொஞ்சம் நல்லா இல்லாமல் போச்சு அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் திரும்ப குருவிகளுக்கு விட்டுட்டு புது துவரம்பருப்பு நிரப்பி அதை வச்சுக்கிங்க. இது வந்து இந்த மஞ்சள் ஏன் நான் அதை கூட வைக்கிறேன்னு சொன்னால் துவரம்பருப்பு செவ்வாய் பகவானுக்கு உரியது. அப்போ அது கூட வந்து நம்ம மஞ்சள் கிழங்கு வைக்கக்குள்ளே குரு பகவான், குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நான் அந்த துவரம்பருப்பும் அது கூட நான் வைக்கிறேன்னா அந்த குங்குமம் வந்து ரொம்ப அபூர்வ சக்தி உள்ள குங்குமமாக உங்கள் நெத்திக்கு தாலிக்கு இட்டுக்கிறதுக்கு, நம்ம வீட்டில் செல்வ வளத்தை கொண்டாடுறதுக்கு முருகனுக்கே உள்ள அந்த குங்குமம் வந்து செவ்வாய் பகவானோட சேர்ந்து இந்த தீபத்தோடு சேர்ந்து நம்ம அர்ச்சனை பண்ணக்குள்ள அதுக்கான ஒரு ஆகர்ஷண சக்தி நமக்கு கிடைக்கும். நம்மளோட இந்த வேல் பார்த்திங்களா, இது வந்து முருகனோட வேல் மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவானுக்குரிய கருங்காலி மரத்தாலான வேல் நம்மள்கிட்ட இருக்கிறது. அந்த வேலை வந்து நம்ம இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடக்குள்ள ரொம்பவுமே இது சக்தி பெற்றதாக நமக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், ஓம் ஸ்ரீம் ஐயம் கிளியும் சவ்வும் மவ்வும் சரவண பவா. நம்ம அப்படியே நம்ம தெய்வத்திட்ட காமிச்சிட்டு நம்ம குங்கும கிண்ணத்தில் அந்த குங்குமத்தை போட்டுக்கிறோம்.
ஓம் ஸ்ரீம் ஐயம் கிளியும் சவ்வும் மவ்வும் சரவண பவா அப்படி சொல்லி அப்படி போட்டுக்குங்க. ஓம் ஸ்ரீம் ஐயம் கிளியும் சவ்வும் மவ்வும் சரவண பவா. அந்த தீபத்தெல்லாம் நம்ம அர்ச்சித்து, முருகனையும் அர்ச்சித்து, அந்த வேலையும் நம்ம அர்ச்சித்து நம்ம அந்த குங்குமத்து கிண்ணத்தில் போட்டு நீங்கள் போட்டிருக்கேன். இதை நீங்கள் வந்து 108 முறை, இப்போ எப்படிம்மா நான் அர்ச்சனை பண்ணிவிட்டு 108 முறை சொல்கிறது அப்படின்னா, உங்கள் வீட்டில் வேறு யாரும் லேடிஸோ இல்லை உங்களோட கணவரோ மகனோ இருந்தாங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி ருத்ராட்சத்தை வச்சுட்டு அவங்க 108 முறை சொல்ல சொல்ல போடுங்க. அப்படி இல்லைன்னா அம்மா பாடி 108 முறை சொல்லியிருக்கேன், அந்த டேப்பை நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டு 108 முறை நான் ஒரு ஒரு வாட்டி மந்திரம் சொல்லக்குள்ளேயும் ஒரு ஒரு வாட்டி நீங்கள் இப்படி குங்குமத்தை வந்து இப்படி சமர்க்கிறதோட நம்ம தீபத்துக்கும் சேர்த்து முருகனுக்கும் சேர்த்து இப்படி அர்ச்சித்து இப்படி சமர்ப்பிக்கக்குள்ள அந்த குங்குமம் வந்து தெய்வீக சக்தியை பெறுது. அது சாதாரண நாட்களில் நம்ம செய்கிறத விட செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் செய்கிறது நல்லது. அது இப்போ வந்து நம்ம பாடி முடிச்சாச்சு. அடுத்தது அவங்களுக்கு வந்து பெல் எடுத்துகிட்டு வந்து அடிச்சுட்டு நம்ம இதை வந்து காட்டுவோம். தீபாராதனை காட்டிட்டு அடுத்தது நம்ம பால், கல்கண்டு பால். இப்போ பழங்கள்லாம் வச்சுருக்கிறேன், இருந்தாலும் கல்கண்டு பால் இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் உங்களால் எது செய்ய முடியுமோ அதை செஞ்சு அவங்களுக்கு அருகில் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து செம்பு வந்து முருகனுக்கு எப்போவுமே செப்பாலான பித்தளையான பொருட்கள் வந்து நீங்கள்.
இப்போ பூஜை வந்து நல்லா நிறைவாக முடிவடைஞ்சிருச்சு. இந்த பூஜை செய்வதற்கே உரிய மாதம் கார்த்திகை மாதம் செவ்வாய்க்கிழமை தான் மிக மிக உகந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் ஆரம்பித்து இந்த பூஜையை எடுத்து செய்வது உங்களோட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்களும் இந்த தீபம் ஏற்றி வச்சு இந்த முறையில் பூஜை பண்ணி நீங்கள் பலனடையலாம். பார்க்க தான் பெருசாக தெரியும். நம்ம சாதாரணமாக 9 தீபம் ஒரு தாம்பாளத்தில் துவரம்பருப்பை போட்டு அது மேலே 9 தீபம் ஏற்றி வச்சு இந்த பிரார்த்தனையை நீங்கள் முருகன்கிட்ட வைங்க. கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். மங்களகாரகன் எல்லா மங்களகரமான காரியத்தையும் நம்ம குடும்பத்தில் நடத்தி கொடுப்பான். இது பற்றி தனி வீடியோவும் நான் போட்டிருக்கிறேன், பார்த்து பயனடையணும். அவ்வளோதான் பிள்ளைங்களா. அனைவரும் இந்த பூஜையை சிறப்பாக செஞ்சு பயனடைங்க. நன்றி. நான் உங்கள் சக்தி உமா. மிக மிக சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை நம்ம செய்யக்கூடிய இந்த தீபம், செவ்வாய் பகவானுக்கே உரிய இந்த தீபம் நம்ம வாழ்க்கையில் எல்லா செல்வ வளத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பூஜையை அன்னைக்கு நான் உங்களுக்கு வெளியிடுறேன். இன்றைய தினம் மாலை நேரத்தில் இந்த பூஜையை அவசியம் அனைவரும்.